திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 441 முதல் 450 வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் 441. 13 அருளல். எட்டு திசையும் அடிக்கின்ற காற்றவன் வட்டத்திரையனல் மாநிலமாகாசம் ஒட்டி உயிர் நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்க்கின்ற கண்ணுதல் காணுமே. எட்டு திசையிலும் அடிக்கின்ற காற்றாகவும் என் சான் உடல் முழுதும் ஓடுகின்ற காற்றாகவும் கலந்து நின்றவன் ஈசனே. இவ்வுடலினுள் வட்டமாக நிற்கும் கடல் நீராகவும் அந்நீரில் உள் நிற்கும் தீயாகவும் ஆகாயத்தை இருப்பிடமாக கொண்டு நின்றவன் ஈசன். மண்ணாலான உடம்பையும் படைத்து பஞ்ச பூதங்கள் அனைத்திலும் இருப்பவன் ஈசன். அவனை ஒட்டி நின்றே உயிர் நிலையாக இருக்கும். இக்காயப்பையாகிய உடம்பில் உயிரை கட்டி வைப்பதும் உடலை விட்டு உயிரை அவிழ்த்து வைப்பதும் ஈசனே. அவன் கண்ணிற்குள்ளிருந்தே எல்லாம் அருள்கின்றான் என்பதை அறிவாகிய கண்ணில் இருந்து தவம் செய்து உணர்ந்து காணுங்கள். பாடல் 442. உச்சியில் ஓங்கி ஒளி திகழ் நாதத்தை நச்சிய இன்பம் கொள்வார்க்கு நமனில்லை. விச்சும் விரிசுடர் மூன்றும் உலகுக்கும் தச்சும் அவனே சமைக்க வல்லானே. உச்சி எனும் சுழுமுனையில் ஓங்கார நாதமாகி உயர்ந்து ஒளியாக திகழும் ஈசனை பற்றி நின்று தவம் செய்து பேரின்பம் அடைந்தார்க்கு யமனால் வரும் இறப்பு இல்லை. இவ்வுலகுக்கு வித்தாக வந்த விரிசுடர் தீயான சந்திர சூரிய அக்கினி என்ற மூன்றும் வைத்தே எல்லாவற்றையும் ஈசன் அமைத்தே வல்லான் ஆக அருள் வழங்குகின்றான். அந்த வல்லானை அறிந்து தவம் செய்ய வல்லவர்களே அவன் அருளை அடைகின்றார்கள். பாடல் 443. குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனதுற்றதெல்லாம் வனைவான். குசவனை போல் எங்கள் கோநந்தி வேண்டில் அசையில் உலகம் அது இதுவாமே.
குயவன் மண் பாண்டங்கள் செய்வதற்கு களிமண்ணை ஒரு சக்கரத்தில் வைத்து சுற்றுவான். அப்போது குயவன் தன் மனதில் நினைத்தவாறு களிமண்ணை பாத்திரமாகச் செய்து உருவாக்குவான். அந்த குயவன் செய்யும் செயலைப் போல் எங்கள் கோனாகிய நந்தியம் பெருமானும் மண்ணால் செய்து மனித பிறவிகளை படைத்து உடலை கொடுக்கின்றான். சிவன் சிந்தையில் நினைத்த வண்ணமே மாயையை கொண்டு இவ்வுலகம் உயிர்கள் என சிருஷ்டிக்கின்றான். அவன் நினைவினாலேயே உலகம் உயிர் அது இது என அனைத்தையும் உண்டாக்கி அருள்பவன் ஈசனே. பாடல் 444. விடையுடையான் விதி தன்மிகு பூத படையுடையான் பரிசே உலகாக்கும் கொடையுடையான் குணமே குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. காளையை வாகனமாக கொண்டவன், அனைவரிடமும் வேறுபாடு இல்லாமல் ஒன்றான மெய்ப்பொருளாய் நிற்பவன், வெகுவான பூதக்கணங்களை தன் படைகளாக உடையவன், தான் எண்ணிய பரிசே இவ்வுலகை ஆக்கும் வள்ளல் ஆனவனே ஈசன். தன்னை வேண்டுவோர்க்கு வேண்டியதை அருளும் குணத்தையே குணமாக கொண்ட என் குணத்தான் விரிசடையை உடைய கடவுளான ஈசனையே நான் என் சிந்தையில் நிறுத்தி தவம் செய்வதால் என்னை அவன் சார்ந்து நின்று அருள் புரிந்தானே. பாடல் 445. உகந்து நின்றே படைத்தான் உலகேலும் உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம் உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. ஈசன் விரும்பியபடியே தான் ஏழு உலகங்களையும் படைத்தருளினான். அவன் விருப்பப்படியே பல ஊழிகளை உண்டாக்கி அனைத்தையும் அளித்தான். அவனே ஐந்து பூதங்களையும் உற்பத்தி பண்ணி அவை அனைத்திலும் உகந்து நின்றான். அவ்வீசனே உயிரையும் உடம்பையும் படைத்து அதிலேயே விரும்பி பொருந்தி நின்றுள்ளானே. அவன் ஒருவனையே விரும்பி ஊனுயிர் உறுதி தவம் செய்து அவன் அருளை பெற்றுய்யுங்கள். பாடல் 446. படைத்துடையான் பண்டுலகங்கள் ஏழும் படைத்துடையான் பல தேவரை முன்னே படைத்துடையான் பல சீவரை முன்னே படைத்துடையான் பரமாகி நின்றானே.
பண்டே ஏழு உலகங்களையும் படைத்தருளி தன் உடைமையாக்கி வைத்துள்ளவன் ஈசனே. முன்னதாக பல தேவர்களையும் படைத்து தன் பரிவாரங்களாக்கி வைத்திருப்பவனும் ஈசன். இவ்வுலகில் வாழ பல சீவன்களையும் படைத்திருப்பவனும் ஈசன். இப்படி முன்னேயே உலகங்களையும் உயிர்களையும் தேவர்களையும் படைத்து வைத்துள்ள ஈசனே அவை அனைத்திலும் பரம்பொருளாகி நின்றுள்ளானே. அப்பரம்பொருளை அறிந்து பற்றி கொள்ளுங்கள். பாடல் 447. ஆதி படைத்தனன் ஐம்பெரும் பூதங்கள், ஆதி படைத்தனன் ஆய பல்லூழிகள், ஆதி படைத்தனன் எண்ணிலி தேவரை, ஆதி படைத்தவை தாங்கி நின்றானே. ஆதி பரம்பொருளே ஐம்பெரும் பூதங்களை படைத்தருளியது. ஆதியான ஈசனே பல பிரளயங்களை தோற்றச் செய்து படைத்தனன். அந்த ஆதியிலிருந்தே எண்ணற்ற தேவர்களும் தோன்றினர். இப்படி ஆதி படைத்தவை அனைத்திலும் அதை தாங்கி நின்ற மெய்ப்பொருளில் அவன் சோதியாய் நின்றானே. பாடல் 448. அகன்றான் அகலிடம் ஏழும் ஒன்றாகி இவன் தானென நின்றெளியனும் அல்லன், சிவன் தான் பல பல சீவனுமாகி நவின் தான் உலகுரு நம்பனுமாமே. பரந்த உலகங்கள் ஏழும் ஒன்றாகி நின்றிருக்கும் ஈசனே அதை விட்டு அகன்றும் இருப்பான். இவன்தான் நான் என நின்றிருப்பினும் எளிதில் அகப்படக்கூடியவன் அல்லன். சிவப்பரம் பொருளே பல பல சீவன்களாக ஆகி ஆன்மாக்களுக்கு உட்துணையாக அமைந்து நின்றுள்ளது. அச்சிவப்பரம்பொருளே குருவாக திருமேனி தாங்கி உலகினில் வந்து அப்பரம்பொருள் உண்மையை உபதேசிப்பான். அந்த ஈசனே உலகங்களுக்கெல்லாம் நம்பக்கூடிய நல்ல தலைவனும் ஆவான். பாடல் 449. உன் நின்ற சோதி உற நின்ற ஓருடல் விண்ணின் அமர விரும்பும் விழுப்பொருள் மண்ணின்ற வானோர் புகழ் திருமேனியன் கண்ணின்ற மாமணி மா போதகமே. உடம்பினுள்ளே நின்ற சோதி உயிர் உற்று நின்ற ஒரு சூட்சும உடலில் தான் மெய்ப்பொருளாக விளங்குகின்றது. அதுதான் விண்ணில் நின்ற அமரர்களுக்கும் விரும்பும் விழுப்பொருளாக அமைந்துள்ளது.
மண்ணில் நின்ற ஞானியர்க்கும் வானோர் புகழும் அழகு நிறைந்த பொருளாகிய பொன்னார் மேனியன் ஈசனே அவர் அடையும் தவப்பொருளாக நின்றுள்ளான். கண்ணுக்குள் நின்ற மாமணியே அறிவு பொருளாக விளங்கும் மாபெரும் ஞானமாகும். கண்ணுள் கருவாகி கருமணியில் நின்ற ஈசனே அறியப்படும் அறிவு பொருளாவான். பாடல் 450. ஆரும் அறியாத அவ்வண்டத் திருவுரு பார்முதலாக பயிலும் கடத்திலே நீரினிற் பால் போல நிற்கின்ற நேர்மையை சோராமல் காணும் சுகமறிந்தேனே. யாரும் அறியாத அப்பொருள் அண்ட உச்சி எனுமிடத்தில் அழகு உருவாக அமைந்து நின்றுள்ளது. பார்வையை முதலாக கொண்டு வந்த மண்ணாலான உடம்பிலே சூட்சம உடம்பாகி நின்ற நீரினில் பால் போல தெளிந்து நின்ற சோதியில் சேரும் நேர்மையான தவத்தினால் தளர்ந்து விடாமல் உறுதியுடன் பற்றி நின்று காணும் சும்மா இருக்கும் சுகம் அறிந்தேனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.